1 இயர்ல இந்த விஷயம் மோடி செய்யல அப்படின்னு நீங்க ஏதாவது பாக்குறீங்களா?
நான் ஆக்சுவலாக நான் நினச்சதை காட்டிலும் அதிகமாக செஞ்சுட்டதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இருக்கிறது வந்து ஒரு ஹாட் சீட், ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட்டுடைய இதாக இருக்கார், தலைமையில் இருக்கார். இதில் வந்து நான் நிஜமாக சொல்கிறேன், வக்பு பில்லை அவர் கொண்டு வர்றான்னு நான் எதிர்பார்க்கிறேன். கொண்டு வர்றதுன்னு முடிவு பண்ணப்போ எப்படி எம்பிஸ் மஸ்டர் பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். லோக்சபாவை பொறுத்தளவில் தேறிடும், அது ஓகே, அதில் வந்து ஓட்டு இருக்கு. ராஜ்யசபாவில் ஃபினிஷ்டு, ரொம்ப டஃப்பு. ஏன்னா 123 பேர் இருக்கா, 119 வேணும், கூடுதலாக 4 பேர் தான். 4 பேரில் திடீர்னு வராமல் போயிட்டா என்ன பண்ணுறது? இப்போ என்டிஏலேயே இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் போகலையே, நாமினேட்டட் எம்பி இளையராஜா போகலையே, இது என்ன ஆகும், ஏது தேருமா, இது ரொம்ப டஃப்பாச்சே அப்படிலாம் நினச்சிருந்தேன். பிரமாதமாக மேனேஜ்மெண்ட்டாக இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வக்பு பில்லு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ மோடி பிம்ஸ்டெக்கில் தாய்லாந்தில் பேசிக்கிட்டு இருக்கார். தாய்லாந்துலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு பயணம். கம்ப்ளீட்டாக கிரைசிஸ் மேனேஜர் யாருன்னா அமித்ஷா.
அமித்ஷா.
அமித்ஷாவோட மேஜிக். அவர் வந்துங்க தலை சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அந்த அமித்ஷாவும் மோடியும் இந்தியாவில் இந்த நூற்றாண்டு கண்ட மிகச்சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட். கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கணும். ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக அவங்க 2 பேர்கிட்ட நான் தினந்தோறும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன்.
இன்னும் மாணவனா சார் நீங்க?
ஒரு ரொம்ப அகடமிக்காக நான் கற்றுக்கிறேன். நிறைய நோட்ஸ் எடுப்பேன், நிறைய நோட்ஸ் எடுப்பேன், அந்த வார்த்தைகள்லாம் நோட்ஸ் எடுப்பேன்.
இன்னும் மாணவனா இருக்கீங்களா?